அப்ப ஜும்மாவுடைய நாள் வந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு ரக்காத்து தொழுகையை, வழக்கமாக தொழுகிற லொஹருடைய நான்கு ரக்காத்து தொழுகையை இரண்டு ரக்காத்தாக மாற்றி அன்றைக்கு மக்களுக்கு தேவையான உபதேசங்கள், ஈமானுக்கு தேவையான, தக்வாவுக்கு தேவையான, மறுமைக்கு பயனுள்ள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு உபதேசங்களை ஜும்மாவுடைய நாளிலே செய்கிறார்கள். அந்த காரணம் என்ன? அது உலக அழிவு நாளாக இருக்கலாம், அது கடைசி ஜும்மாவாக கூட இருக்கலாம். அல்லாஹ் நாடி உலக அழிவு நாள் வெள்ளிக்கிழமையாக இருந்து அந்த வெள்ளிக்கிழமை நாம் இபாதத்து செய்கிற நிலையில் அந்த வெள்ளிக்கிழமை வர வேண்டும் என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக்கி வைத்திருந்தார்கள். இங்கே நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை நாள் வந்தால் அந்த நாள் உலக அழிவு நாளுக்குரிய நாள் என்பதற்காக குளித்து புத்தாடை அணிந்து நறுமணங்களை எல்லாம் பூசி அல்லாஹ்வுடைய பள்ளியில் முதல் சஃபிலே வந்து அமர்ந்தால் அவர்களுக்குரிய கூலி, இரண்டாவது சஃப் இரண்டாவது நபர்களுக்குரிய கூலி, இப்படி ஒரு பெருநாளை போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தினத்தை சொன்னார்கள். அந்த தினம் நீங்கள் நோன்பு வைக்காதீர்கள் என்று சொன்னார்கள். அந்த நாளில் இபாதத்து அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நாள். அந்த நாளில் ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தில் ஒரு அடியான் பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா உடனே ஏற்று அவர்களுக்கு பதில் சொல்கிறான் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய ஜுமாவுடைய நாளில் நம்மில் எத்தனை பேர்கள் அந்த ஜுமாவுடைய தொழுகையை தொழுகிறோம்? ஜுமாவுடைய நாளில் ஜுமாவுடைய தொழுகையை புறக்கணிக்கக்கூடிய மக்கள் உண்டு. ஜுமாவுடைய நாளில் இமாம் தொழுகை நடத்துகிற பொழுது வருகிற மக்கள் உண்டு. ஜுமாவுடைய நாளில் வந்து பள்ளியில் உறங்குகிற மக்கள் உண்டு. ஜுமாவுடைய நாளில் பொடும்போக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் உண்டு. ஆனால் நம்மை தவிர ஐந்தறிவு இருக்கிற எல்லா உயிர் ஜீவராசிகளும் அது இந்த வாரமாக இருக்குமோ, அது இந்த வெள்ளிக்கிழமையாக இருக்குமோ, இந்த வெள்ளிக்கிழமையோடு உலகம் அழியுமோ, காதை சூரிய உதயம் வரை கூர்மையாக்கி இந்த பூமியை நோக்கி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது எல்லா உயிர் ஜீவராசிகளும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பர்களே, அப்ப ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜும்மா வெள்ளிக்கிழமை நாளில் தான் நமக்கு இந்த உலகத்திற்கு அழிவு நாள் ஏற்பட போகிறது என்பது உறுதி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீர்களானால் உலகம் ரெண்டாயிரத்திலே அழிய போகிறது, உலகம் ரெண்டாயிரத்தோடு அழிய போகிறது என்கிற ஒரு வதந்தியை கிளப்பி சன் டிவி போன்ற தொலைக்காட்சிகளிலே நீங்கள் பார்க்கலாம். மக்கள் எல்லாம் பாலைவனத்திற்கு ஊடுகளை விட்டுவிட்டு, ஊர்களை விட்டுவிட்டு, குடியிருப்புகளை விட்டுவிட்டு பாலைவனத்திலே வசிக்கிற அளவுக்கு ஒரு அறியாமையில் இருக்கிற மக்கள் இந்த மக்கள் பீதியை கிளப்பி விட்டார்கள். ரெண்டாயிரத்தோடு உலகம் அழிய போகிறது. எந்த ஆண்டு அழிய போகிறது என்பதை அல்லாஹ் தீர்மானிப்பான். கிழமையை சொல்லிவிட்டான். வெள்ளிக்கிழமை என்பது நிச்சயமாக அந்த நாள் வரக்கூடிய கிழமை. அந்த கிழமை வரும் பொழுதெல்லாம் நீங்கள் எதிர்பாருங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டான். சரி, தூதருக்கு அல்லாஹு தாலா எல்லா விவகாரங்களையும் விளக்கி அந்த அல்லாஹ் ஏன் இந்த நேரத்தை மட்டும் மரணத்தையோ அல்லது கியாம நாளையோ ஏன் குறிப்பிட்ட இந்த நாளில் இத்தனை மணிக்கு வரும் என்று ஏன் அல்லாஹு தாலா சொல்லவில்லை? மரணமானாலும் கியாம நாளானாலும் நாற்பதாவது வயதில் இத்தனை மணிக்கு நீங்கள் மரணிப்பீர்கள் என்றால் என்ன ஏற்படும் தெரியுமா? முப்பத்தி ஒன்பது வயது வரை ஒரு மனிதன் அநியாயம் செய்வான்.
நாற்பதாவது வயது நெருங்குகிற பொழுது நல்லவனாக வாழ்ந்து இந்த உலகத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா? உலக அழிவு நாள் இந்த ஆண்டு என்று சொன்னால் அதுவரை அநியாயங்களை செய்து அந்த உலக அழிவு நாளுக்கு முன்னாடி திருந்துவதை போல ஒரு மனிதன் பாவனை செய்ய முடியுமா இல்லையா? அதனால தான் அல்லாஹு தாலா உங்களில் நீங்கள் செய்கிற நற்கர்மங்களுக்கு கூலி கொடுப்பதற்காக நான் அதை மறைத்து வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். நான் தான் அதை மறைத்து வைத்திருக்கிறேன். அது எந்த வருடம், எந்த மாதம், என்ன தேதி என்றெல்லாம் நான் சொல்லவில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். இருபதாவது அத்தியாயத்தின் பதினைந்தாவது வசனம், இன்ன சாஅத்த ஆத்தியத்துன் அகாது உஹ்ஃபீஹா லிதுஜ்ஸா குல்லு நஃப்ஸின் பிமா தஸ்ஆ. அல்லாஹு தாலா நீங்கள் செய்த நற்கர்மங்களுக்கு கூலி கொடுக்கவே அல்லாஹு தாலா அந்த நாளை மறைத்து வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். பன்னெண்டாவது அத்தியாயம் நூத்தி ஏழாவது வசனம். இந்த பிரம்மாண்டமான உலகம் பனிரெண்டு மணி நேரம், பதினைந்து மணி நேரம், பதினேழு மணி நேரம், இருபது மணி நேரம் எல்லாம் பயணம் செய்து அடைகிற அளவுக்கு, விமானத்தில் பயணம் செய்து அடைகிற அளவுக்கு தொலைவு தூரத்தை கொண்டு நாடுகள் உண்டு, மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகள் உண்டு. இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த பூமி, இந்த பூமியை அல்லாஹு தாலா அழிப்பதற்கு எடுத்துக்கொள்கிற அவகாசம் என்ன? உலக அழிவு நாள் வந்தால் அல்லாஹு தாலா என்ன ஒரு இருபது மணி நேரம் எடுப்பானா? ஒரு நாள் முழுக்க அல்லாஹ் எடுப்பானா அந்த வேலையை பார்க்க? அல்லது ஒரு வாரம் எடுப்பானா? ஒரு மாதம் எடுப்பானா? நிச்சயமாக அல்ல. அல்லாஹ் சொல்கிறான், அது திடீரென வரும், அது திடீரென்று அது வரும் என்று அல்லாஹு தாலா சொல்கிற வசனத்தை பாருங்கள். பன்னெண்டாவது அத்தியாயத்தின் நூற்றி ஏழாவது வசனம். அவு தஅத்தியஹுமுல் சாஅத்து பஅதத்தன் வஹும் லா யஸ்உரூன். அந்த நாள் எப்படி வரும் என்றால் அது திடீரென உங்களை பிடிக்கக்கூடியதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். எங்கும் ஓடி ஒளிய முடியாது, பிளான் எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. அது வந்தால் அது மிகவும் திடீரென இருக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திடீரென வருவதை இன்னும் கொஞ்சம் அழகாக மக்கள் விளங்குவதற்கு ஏற்ற வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற செய்தி புகாரியில் ஆறாயிரத்தி ஐநூத்தி ஆறாவது நபிமொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த நாள் அல்லாஹு தாலா இந்த உலகத்தை அழிப்பதற்கு எடுத்துக்கொள்கிற அவகாசம், நேரம் எந்த அளவுக்கு என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு புரிகிறார்கள் பாருங்கள். இரண்டு பேர் துணிகளை விரித்து வியாபாரம் செய்து கொண்டிருப்பார்களாம். அந்த வியாபாரி தன்னுடைய வியாபாரத்தை முடிப்பதற்குள் அந்த நேரம் வந்துவிடும் என்றும் ஒரு இடத்தில் சொல்கிறார்கள். ஒரு மனிதன் பால் கணத்தை ஒட்டகத்தினுடைய மடியில் பாலை கறந்து வீட்டுக்கு எடுத்து கொண்டு போய் அந்த பாலை குடிப்பதற்குள் அந்த நேரம் வந்துவிடும் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒரு மனிதன் நீர் தொட்டியை பூசி அந்த நீர் தொட்டி காய்ந்தவுடன் அதற்கு தண்ணீர் பீச்ச போவான். தண்ணீரை எடுத்து ஊற்றுவதற்குள் அந்த நேரம் வந்துவிடும் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லது நீங்கள் வீட்டிலே அமர்ந்து உங்களுக்கு முன்னால் உணவு இருக்கிறது, அந்த உணவை கையிலே எடுத்து வாயுக்குள் செலுத்தி அதனுடைய தொண்டை பகுதிக்குள் இறங்குவதற்குள் அந்த நேரம் வந்துவிடும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற செய்தி புகாரியில் ஆறாயிரத்தி ஐநூத்தி ஆறாவது நபிமொழியிலே பார்க்கலாம். அது மிகுந்த அவகாசத்திற்குரிய நேரமாக இருக்காது, அது திடீரென வரும். அது திடீரென வரும். அல்லாஹ் அந்த திடீரென வரும் என்பதை எவ்வளவு அற்புதமாக அல்லாஹ் சொல்கிறான் தெரியுமா? பதினாறாவது அத்தியாயத்தின் எழுபத்தி ஏழாவது வசனம், வமா அம்ரு ஸாஅத்தி இல்லா கலம்ஹில் பஸரி அவ் ஹுவ அக்ரபு. கண்ணை மூடி திறப்பதற்குள் அந்த நேரம் வரும், இல்லாவிட்டால் அதை விட கொஞ்சம் சீக்கிரமாகவும் வரலாம். அல்லாஹ் சொல்கிறான், அதை விடவும் அந்த நேரம் மிக மிக சீக்கிரமாக இருக்கும் என்றும் அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். நண்பர்களே, இவை அந்த நாள் எப்பொழுது எந்த அடிப்படையில் நிகழும் என்பதை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் கூறிய சம்பவங்கள். நண்பர்களே, இனி பாருங்கள், இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா அந்த கியாம நாளை எந்த சூழ்நிலையில் கொண்டு வருவான் என்பதையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். எந்த சூழ்நிலையில் கொண்டு வருவான்? மக்கள் எல்லாம் பள்ளி வாயில்களை கட்டி தொழுது கொண்டு அவனை நினைவு கூர்ந்து அவனுக்காக வேண்டி இஸ்லாமிய பிரச்சாரங்களை செய்து கொண்டு அவனுக்காக வேண்டி ஹஜ்ஜு போன்ற கிரியைகளை நிறைவேற்றி அவனை நினைவு கூறுகிற மக்கள் எல்லாம் இந்த பூமியில் இருக்கும் பொழுது அந்த கியாம நாள் வருமா? அல்லது இறை விசுவாசிகள் இல்லாத ஒரு சூழ்நிலையை அல்லாஹு தாலா உண்டாக்கி அதற்கு பிறகு இந்த பூமியை அல்லாஹு தாலா அழிப்பானா? அதையும் பார்க்கணுமா இல்லையா? உலக அழிவு நாள் என்பது நிச்சயம், வெள்ளிக்கிழமை என்பது நிச்சயம், கண்ணை மூடி திறப்பதற்குள் அது வரும் என்பதும் நிச்சயம். அது எப்பொழுது வரும்? அது வருகிற பொழுது இந்த பூமியில் இருக்கிற மக்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அற்புதமாக சொல்கிறார்கள். முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் இருநூத்தி முப்பத்தி நான்காவது நபிமொழி, லா தகூமு ஸாஅத்து ஹத்தா லா யுகால ஃபில் அர்லி அல்லாஹ் அல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எவ்வளவு அற்புதமான வாசகம்! பூமிக்கு மேல் அல்லாஹ் அல்லாஹ் என்று மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற காலமெல்லாம் அந்த நாள் நிகழாது.
அல்லாஹ் அல்லாஹ் என்று அல்லாஹுவை நினைவு கூறுகிற மக்கள் வாழுகிற வரை அந்த நாள் நிகழாது. இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா தகூமு ஸாஅத்து அலா அஹதின் யகூல் அல்லாஹ் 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 என்று அல்லாஹுவை உச்சரிக்கின்ற ஒரு மனிதன் இந்த பூமிக்கு மேல் வாழுகிற வரை அந்த மனிதனுக்கு மேல் அந்த நாள் வராது என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அற்புதமாக தெளிவாக சொல்கிறார்கள். ஈமானுடைய மக்கள் இந்த பூமியில் வாழுகிற வரை, அல்லாஹுவை இந்த பூமிக்கு மேல் மக்கள் நினைவு கூறுகிற வரை, அல்லாஹ் அல்லாஹ் என்று அல்லாஹ்வினுடைய நாமம் இந்த பூமிக்கு மேல் உச்சரிக்கப்படுகிற வரை அந்த நாள் வராது. அது அப்ப எப்பொழுது வரும்? அது அப்ப எப்பொழுது வரும்? அது வரும் பொழுது இந்த பூமிக்கு மேல் ஒரு முஸ்லிம் கூட இருக்க மாட்டார்கள். அது வரும் பொழுது இந்த பூமிக்கு மேல் ஒரு ஈமான் கொண்ட மக்களும் இருக்க மாட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த நபிமொழியினுடைய விளக்க உரையாக ஃபத்துஹுல் பாரியில் இமாம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அந்த நாளும் நேரமும் வரும் பொழுது தீமைகளை மக்கள் அதிகமாக செய்து கொண்டு, அல்லாஹ்வுக்கு இணை துணைகளை கற்பித்துக் கொண்டு, அல்லாஹ் இல்லை என்று பேசிக்கொண்டு, அவனுக்கு அநியாயங்களை நிகழ்த்தி கொண்டு, எங்கு பார்த்தாலும் அநியாயக்காரர்கள் நிரம்பி நிற்கிற நேரத்தில் தான் அந்த நாள் வரும். அப்ப நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப கிளியர் கட்டா தெளிவாகுது. வெள்ளிக்கிழமை என்பது உண்மை. இந்த பூமிக்கு மேல் அல்லாஹுவை நினைவு கூறுகிற மக்கள் இருக்கிற காலமெல்லாம் அது வராது என்பதும் உண்மை. அப்படியானால் எப்படி அது வரும்? வருகிற பொழுது எல்லாம் அநியாயக்கார மக்களாக இருப்பார்கள், எல்லாம் அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்ற மக்களாக இருப்பார்கள். அந்த நேரத்தில் மக்கள் நான் இஸ்லாத்தை தழுவுகிறேன் என்று கூட்டம் போட்டு பேசினாலும் அந்த இஸ்லாம் ஈடுபடாது. தௌபா செய்தாலும் தௌபாவுடைய வாசலை எல்லாம் அல்லாஹ் பூட்டி விட்டு இருப்பான். அந்த நேரத்தில் அவர்களுடைய ஈமான் பலனளிக்காது, பிரார்த்தனை பலனளிக்காது, இஸ்லாத்தை ஒத்துக்கொண்டால் அதுவும் பலனளிக்காது. அதற்கு முன்னதாக எல்லா ஈமான் கொண்டவர்களையும் அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே இருந்து அல்லாஹ் மரணத்தின் மூலம் கைப்பற்றி விடுவான். அப்படி அநியாயக்காரர்கள் நிறைந்திருக்கும் பொழுதுதான் இந்த பூமிக்கு அந்த அதிபயங்கரமான சம்பவம் நிகழும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பர்களே, ஆகவேதான் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவரை போன்ற நிறைய இறை தூதர்கள் அல்லாஹ்விடத்தில் அந்த நாளை குறித்து பயந்து நடுநடுங்கி, காரணம் என்ன? அந்த நாள் வந்தால் அல்லாஹ்விடத்தில் யாரும் பேச முடியாதாம். நபிமார்கள் எல்லாம் நடுநடுங்கி நிற்பார்களாம். அல்லாஹ் யாருக்கு பேச வாய்ப்பு கொடுக்கிறானோ அவர்கள் மட்டும்தான் பேசுவார்களாம். அந்த நாளில் அல்லாஹு தாலா யாரை மன்னிக்கிறானோ அவர்கள் வெற்றி பெற்றார்கள், யாரை அல்லாஹு தாலா தண்டிக்க நினைக்கிறானோ அவர்கள் நஷ்டமடைந்து விட்டார்கள். எல்லாம் அவனுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டது, எல்லாம் அவனுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டது. மாலிகி யௌமித்தீன், கியாம நாளின் அதிபதி அல்லாஹு தாலா. அது அந்த நாளில் சென்றால் தான் நமக்கெல்லாம் தெரியும் அதனுடைய அதிபயங்கரமான சம்பவம்.
நபிமார்களே நடுநடுங்கி நிற்கிறார்கள் என்றால் நாம் எல்லாம் எம்மாத்திரம். ஆகவேதான் அல்லாஹுவால் என்னதான் ஒரு இறை தூதர் நேசிக்கப்பட்டாலும், அந்த இறை தூதருக்கு சொர்க்கம் உண்டு என்று சொன்னாலும், அந்த இறை தூதருடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது என்று சொன்னாலும், அந்த இறை தூதர்களுக்கு உயர்வான அந்தஸ்தை மறுமையில் நான் தருவேன் என்று அல்லாஹ் வாக்கு கொடுத்தாலும், அந்த இறை தூதர்கள் அந்த நாளை குறித்து பயந்தார்கள் என்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம், நாமெல்லாம் எம்மாத்திரம். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் எண்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், அவர் செய்த ஒரு துவாவை அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள். வல்லதி அத்மஉ, நான் ஆதரவு வைக்கிறேன், நான் அல்லாஹ்விடத்திலே வேண்டுகிறேன், அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைக்கிறேன். வல்லதி அத்மஉ அன் யஃபிரலி ஹதீஅதி யௌமத்தீன், அந்த நாளில், அந்த விசாரணைக்குரிய அந்த மறுமை நாளில் அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன், பிரியப்படுகிறேன், அல்லாஹ்விடத்திலே வேண்டுதலாக கோரிக்கை வைக்கிறேன் என்று இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த நாளில் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை விரும்பி இருக்கிறார்கள். இதற்கும் அல்லாஹ் தஆலா அவர் என்ன சொல்கிறான்? சோதனையிலெல்லாம் வெற்றி பெற்றீர் என்கிறான், முஸ்லிம்களிலே முதன்மையான முஸ்லீம் என்கிறான். நீங்கள் தான் நான் படைக்கப்பட்ட சமூகத்திலேயே அல்லாஹ்வுடைய நண்பர், அல்லாஹ்வுடைய ஃப்ரெண்ட் யாரு? இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம். அவருடைய குடும்ப வாழ்க்கைய, ரசூலுல்லாஹ்வுடைய குடும்ப வாழ்க்கை இபாதத்தா? இல்ல. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய குடும்ப வாழ்வை அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜாகவே மாற்றினான். ஹாஜரா அம்மா கஷ்டப்பட்டு அங்குமிங்குமாக தண்ணீருக்காக வேண்டி ஓடியதை சஃபா மருவாவில் மக்களை ஓடச் சொல்கிறான். அவர் கட்டி உயர்த்தி அந்த புனிதமிக்க கஅபாவுக்கு ஹஜ்ஜுக்காக வேண்டி மக்களை அழைப்பு விடுங்கள் என்கிறான். இப்படி அவருடைய குடும்பமுடைய தியாகத்தை நினைவு கூறுவதுதான் ஹஜ் என்கிற இபாதத். அப்படிப்பட்ட அந்த இறை தூதர் சொல்கிற வார்த்தையாகும், அல்லாஹுவே உன்னிடத்தில் நான் வேண்டுகிறேன், ஆதரவு வைக்கிறேன். எதற்காக? என்னை நீ மன்னிக்க வேண்டும் என்பதற்காக. அந்த நாளில் மன்னிக்க மாட்டேன் என்று சொன்னால் யாரும் போய் எதிர்கேள்வியே கேட்க முடியாது. நரகம் என்று தீர்ப்பளித்தால் யாரும் பதில் சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட அந்த நாளை குறித்து மேலும் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடத்திலே செய்த இன்னொரு துஆவை பாருங்கள். பதினாலாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஒன்றாவது வசனம், ரப்பனா ஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். கேள்வி கணக்கு கேட்கப்படுகிற அந்த நாளில் அல்லாஹுவே என்னையும் என்னுடைய பெற்றோர்களையும் முஃமினான இறை விசுவாசிகளையும் அந்த நாளில் நீ மன்னிப்பாயாக யா அல்லாஹ் என்றும் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடத்திலே செய்த துஆவை அல்லாஹு தஆலா நமக்கு நினைவு கூறுகிறான் என்பதையும் உங்களுடைய கவனத்திலே நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும். இந்த நாளில் நாம் தெரிந்து கொண்ட விஷயம் என்னவென்றால், அல்லாஹ்வுடைய ரசூல் கூறினார்கள், நானும் மறுமையும் மிக மிக நெருக்கமாக இருக்கிறோம், அதிக தூரமெல்லாம் ஒன்றுமல்ல என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு விட்டார்கள். இது முதலாவது விஷயம். நாம் கூட நம்முடைய உள்ளத்திலிருந்து ஒரு சில நேரங்களில் ஒரு சில வார்த்தைகள், சத்திய வார்த்தைகள் வரும். உலகத்தில் இருக்கிற அநியாயங்களை பார்க்கும் போது, அக்கிரமங்களை பார்க்கும் பொழுது, மனிதன் செய்கிற அடாவடித்தனங்களை பார்க்கும் பொழுது, இது உலக அழிவு நாள் நெருங்கி விட்டது அப்படின்னு சொல்லுகிறோமா இல்லையா? அந்த அளவுக்குரிய உலகத்தினுடைய சூழ்நிலைகள் இன்றைக்கு அமைந்து விட்டது. அந்த நாள் நெருக்கமாக இருக்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அந்த நாள் வந்தால் நம்மிடத்திலே அந்த நாளில் வெற்றி வருவதற்குரிய இபாதத்துகள் என்ன என்பதை நாம் சிந்தித்து யோசித்து, நாம் நல்ல நிலையில் சுய பரிசோதனை செய்து, நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய அமல்களுடைய விஷயத்தில் மிகுந்த ஜாக்கிரதையோடு தயார் நிலையில் இருக்க வேண்டும். மூன்றாவது, அந்த நாளை குறித்து அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது அதை நான் மறைமுகமாக வைத்திருக்கிறேன், உங்களில் நன்மை தீமை செய்கிறவர்கள் யார் என்று பார்த்து கூலி கொடுப்பதற்காக மறைமுகமாக வைத்திருக்கிறேன், தூதருக்கே தெரியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அடுத்தது, அப்படி அந்த நாள் வருவதாக இருந்தால் அது வெள்ளிக்கிழமை தான் வரும் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு விளக்குகிறார்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த பூமிக்கு மேல் இருக்கிற உயிர் ஜீவராசிகள் எல்லாம் அந்த நாளை எதிர்பார்த்து, சூரிய உதயத்தினுடைய முற்பகலை எதிர்பார்த்து ஒவ்வொரு உயிர் ஜீவராசியும் செவிதாழ்த்தி கேட்டுக்கொண்டிருக்கின்றது என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். அதைத் தொடர்ந்து அல்லாஹு தாலா அந்த நாள் வந்தால் அது அதிகமான நேரமெல்லாம் எடுக்காது, கண்ணை மூடி துறப்பதற்குள் இருக்கும், திடீரென இருக்கும், பாலருந்தும் முன் உணவருந்தும் முன் அது வந்து போகும் என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூலும் அல்லாஹும் நமக்கு குறிப்பிடுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பூமிக்கு மேல் முஸ்லிம்கள் இருக்கிற வரை அது நடக்காது. அல்லாஹ் அல்லாஹ் என்று அல்லாஹ்வை நினைவு கூறுகிற மக்கள் இருக்கிற வரை அந்த நாள் வராது. இந்த பூமிக்கு மேல் அநியாயங்கள் அக்கிரமங்கள் அதிகம் அதிகம் செய்கிற மக்கள் வாழுகிற பொழுதுதான் அந்த நாள் வரும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த நாளுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே இறை தூதர்கள் பிரார்த்தனை செய்தார்கள் என்பதையும் நாம் நம்முடைய வாழ்விலே தெரிந்து கொண்ட நண்பர்களே. ஆகவே மரணத்திற்கு முன்னதாக ஒவ்வொரு மனிதனுடைய கியாம நாள் எது? மரணம். உலகத்துடைய கியாம நாள் ஒட்டுமொத்த அழிவு. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு அழிவுண்டு, உலகத்திற்கும் அழிவுண்டு. மனிதர்களுடைய அழிவு மரணம், உலகத்துடைய அழிவு கியாம நாள். குல்லு மன் அலைஹா ஃபான் வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். எல்லாம் அழிந்து போகும் அல்லாஹ்வை தவிர என்று சூரத்துர் ரஹ்மான் என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறானே, அந்த அழிவு உலகத்திற்கு. நமக்குரிய அறிவு, நமக்குரிய அழிவு நம்முடைய மரணம். நம்முடைய மரணத்திற்கு முன்னதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அற்புதமாக சொன்னார்கள், அல்லாஹு தாலா நீதி விசாரணை மன்றத்தில் உங்களை நிறுத்தி விசாரணை செய்வதற்கு முன்னதாக தினசரி உங்களை நீங்களே விசாரித்துக் கொள்ளுங்கள், உங்களை நீங்களே விசாரித்துக் கொள்ளுங்கள். தூங்கச் செல்லும் பொழுது நம்முடைய இன்றைய இபாதத் என்ன, தூங்கச் செல்லும் பொழுது இன்றைக்கு நாம் அல்லாஹ்வுக்கு பிடித்த காரியங்கள் என்னென்ன செய்திருக்கிறோம், தூங்கச் செல்லும் பொழுது இன்றைக்கு அல்லாஹ்வுடைய வெறுப்புக்குரிய காரியம் என்னென்னவெல்லாம் செய்திருக்கிறோம், தூங்கச் செல்லும் பொழுது செய்த இபாதத்தை பாதுகாத்து தூங்குகிறோமா, செய்த இபாதத்தை அழித்து விட்டு நாம் தூங்குகிறோமா என்று குற்றங்குறைகள் குறைவதற்காக உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா உங்களை விசாரணை செய்வதற்கு முன்னதாக என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன அற்புதமான ஒரு ஒரு அமுத மொழியும் நம்முடைய வாழ்வில் நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம் அன்பர்களே. ஆகவே எதை கேட்டோமோ, எதனை நம்முடைய வாழ்வில் நாம் அறிந்து கொண்டோமோ அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்வை நாம் அமைத்து இந்த உலகத்தை விட்டும் நாம் பிரிகின்ற பொழுது நல்ல அமல்கள் செய்கிற நிலையில் அல்லாஹ்வினுடைய அருளுக்குரிய அடியார்களாக இந்த உலகத்தை விட்டும் நாம் பிரிந்து செல்கிற நன்மக்களாக நாம் மாற வேண்டும். ஆகவேதான் இந்த புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் இப்படி ஒரு தலைப்பு தேர்வு செய்யப்பட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு பயனுள்ள பல விஷயங்களை உங்களுக்கு நான் எடுத்துச் சொல்லி இருப்பேன் என்கிற ஒரு நன்னம்பிக்கையோடு உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். எடுத்த குறிப்புகளை எல்லாம் கவனத்தோடு பத்திரமாக வைத்து குடும்பத்தினர்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு எங்கெல்லாம் உங்களால் பிரச்சாரம் செய்ய முடியுமோ அங்கெல்லாம் இந்த பிரச்சாரங்களுக்கு அந்த குறிப்புகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்வில் நாம் செய்கிற இபாதத்துகளை ஏற்றுக்கொண்டு அதன் கூலியை நிறைவாக மறுமை நாளிலே தந்து நம்மை மறுமையில் சொர்க்கத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அல்லாஹு தாலா நம் எல்லோரையும் ஒன்று சேர்ப்பானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.